அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸி நபிரத்துல்லா. அம்மாபாத்.
மகத்தான அதிக நன்மையும் அதிக அதிசயங்கள் நடந்த ஒரு தினம். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது வானத்திற்கு சென்றதும், அதே போல அல்லாஹு தாலாவை நேரில் சந்தித்ததும், நமக்கு ஐந்து நேர தொழுகைகளை ஃபரலாக கிடைத்ததும் அந்த ஒரு தினத்தில்தான். பல அற்புதங்கள் நடந்த தினமாகும். நாம் அதிகமாக அமல்கள் செய்யவும், செய்தால் இரட்டிப்பான பிரதிபலனும், அதே போல ஆசைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றி எடுக்க திக்ர் மூலமாகவும் புனித குர்ஆன் மூலமாகவும் சலவாத் மூலமாகவும் நாம் நிறைவேற்றி எடுக்கலாம். அந்த நேரத்திலேயே அல்லாஹு தாலா அதற்குள்ள பதிலை தருவதும், அதே போல தீமை செய்தாலும் இரட்டிப்பான தண்டனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமும் தினமும் தான் rajab இருபத்தேழு என்பது, அதாவது இஸ்ரா மிஃராஜ் நடந்த தினம். நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துக்கத்தின் ஒரு வருடம் இருந்தது. அதாவது நமக்கும் துக்கத்துடைய மாதம், துக்கத்துடைய வருடம், துக்கத்துடைய நாள். அதே போலவே நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் துக்கத்தின் ஒரு வருடம் இருந்தது. அந்த துக்கத்தின் வருடத்தில் மூன்று துக்கங்கள் நடந்தது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாங்க முடியாத மூன்று துக்கங்கள் நடந்த வருடம் அது. முதல் துக்கம் நமது இறைத்தூதர் அவர்களுடைய செல்ல மனைவியான கதிஜா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்து. அது இறைத்தூதருக்கு அளவில்லாத வேதனையை அந்த பிரிவு கொடுத்தது. அதே போலவே இரண்டாவது துக்கம் என்பது நமது இறைத்தூதர் அவர்களுடைய மூத்தாப்பா தந்தை வழி மாமா ஆன அபுதாலிப் நபியை வளர்த்திய எல்லா விதத்திலும் நிழலாக பாசத்தையும் அன்பையும் கொடுத்த அபுதாலிப் அவர்களுடைய மரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தாங்க முடியாத வேதனை அளித்தது. அந்த ஒரு பிரிவும் இறை தூதருக்கு அதிக வலியை கொடுத்தது. அப்படியே இரண்டு விஷயங்களை தாங்க முடியாமல் வேதனையோடு இருந்த அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மாவான ஆமினா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய, அதாவது தாயாருடைய நாட்டிற்கு தைஃப் அந்த ஒரு நகரத்திற்கு இறைத்தூதர் சென்றாங்க. எதுக்கு? இஸ்லாத்துக்கு வேண்டி, மக்களை இஸ்லாத்துடைய பக்கத்தில் வரவேற்றதற்கு வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் அங்கு நடந்தது. அங்குள்ள மக்கள் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லெறிந்து கேலி செய்து இரத்தம் வருவதற்கு அளவில் ஓட விட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதனையோடு திரும்பி வந்தாங்க. அப்படியே மனம் நொந்து தாங்க முடியாத வேதனையோடு இருந்த அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய விதி அந்த கவலை போக்குவதற்கு வேண்டி ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சம்பவம் சந்தோஷமும் உண்டு அப்படின்னு தெரியப்படுத்துவதற்கு வேண்டி ஏழாவது வானத்திற்கு நமது இறை தூதரை இறைவன் கொண்டு சென்றான் புராக் என்னும் உயிரினம் வழியாக. அந்த புராக் என்னும் உயிரினம் எப்படி இருந்ததுன்னா, வாலு ஒரு விலங்குடையதும் அதனுடைய அந்த முக வடிவம் ஒரு விலங்குடையதும் அதனுடைய அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலங்குடைய ஒரு வடிவத்தில் இருந்தது அந்த புராக் என்னும் வாகனம் என்பது. அந்த ஒரு பயணம் தான் இஸ்ரா மிஃராஜ் பயணம், அல்லாவை கண்டு வந்த அந்த ஒரு பயணம். அதே போல் நமது ஐந்து நேர தொழுகையும் கடமையான ஃபரலான தொழுகையை வாங்கி வந்த அது அந்த ஒரு பயணத்தில் தான். அப்போ அந்த ஒரு வருடத்தில் அல்லாவுடைய சோதனைகள், அந்த மூன்று சம்பவங்களும் அல்லாவுடைய சோதனைகள், இறை தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனைகள், அந்த மூன்று விஷயங்களுமே இறை தூதரை அதிக அளவில் தளர்வடைய செய்தது, அதிக வலியை கொடுத்தது.
ஆனால் ஒரு அடியானுக்கு அளவில்லாத சந்தோஷம் என்பது இறைவனை சொர்க்கத்தில் வைத்து பார்ப்பதுதான். அதை நமது இறை தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ அந்த ஒரு சந்தோஷத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இவ்வளவு துக்கத்தின் பின் அல்லாஹ் தாலா வைத்திருந்தான். அளவில்லாத சொல்ல வார்த்தைகளே இல்லாத சந்தோஷமாக இருந்தது நமது இறை தூதருக்கு அந்த ஒரு பயணம் என்பது. அல்லாஹ்வுடைய ரசூல் அதிகமான துக்கத்தை அனுபவித்த அந்த வருடத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்தது இந்த ஒரு மாதம் ரஜப் மாதத்தில் தான். அதுதான் அல்லாஹ்வுடைய மாதம் ஷஹருல்லா. அப்போ ரசூலுல்லாவிற்கு அதிக சந்தோஷம் கிடைத்த இந்த ஒரு மாதத்தில் நமக்கும் சந்தோஷம் கிடைக்க, நமது தேவைகள் ஒன்று நிறைவேற்றி கிடைப்பதற்கு நல்ல ஒரு மகத்தான தினம் நம்மிடத்தில் வருகிறது. இனி எவ்வளவு கடன் கொண்டு சிரமப்படுகின்றவங்களுக்கும் இனி அது அடையாது என்று கவலைப்பட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு ரஜபில், அதாவது ரஜப் இருபத்தி ஏழில் நாம் ரஜப் இருபத்தாறு மகரிப்பை கடந்த உடனே நமது பிரார்த்தனையை அதிகமாக்க வேண்டும். இறைவனிடத்தில் அதிகமாக இஸ்முகளை ஓதி குரான் சூறாக்களை ஓதி பிரார்த்தனை செய்யுங்கள். இனி நோய் கொண்டு கஷ்டப்படுகின்றவங்க அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சந்தோஷம் கிடைத்தது போல் நமது நோயும் குணமாக நமக்கும் சந்தோஷம் கிடைக்க இனி நாளைக்கோ அல்லது இஸ்ரா மிஃராஜ் பயணம் நடந்த அந்த ஒரு தினத்திலேயோ நாம் ஒவ்வொருவரும் நீங்க எல்லாரும் சூரத்துல் முல்கை ஓத வேண்டும். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கூட சூரத்துல் முல்க் ஓதாமல் அவங்க தூங்குனது கிடையாது. இந்த துனியாவில் ரசூலை போல சிறந்த ஒரு மனிதர் வேறு கிடையாது. அந்த ரசூல் என்னைக்குமே சூரத்துல் முல்க் என்பதை அவர்கள் ஓதாமல் விட்டது கிடையாது, தூங்குனது கிடையாது அப்படிங்கிறத நமது சரித்திரம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அப்போ நமது வாழ்க்கையிலும் சந்தோஷம் கிடைக்க இந்த ரஜபுடைய இருபத்தி ஏழு, அதாவது நாளை மறுநாள் இரண்டு நாட்களாக வைத்து ஒரு பதினொன்று தடவை சூரத்துல் முல்கை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஹயரான தேவையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி இருந்து இந்த சூரத்துல் முல்கை ஓதிக்கொள்ளுங்கள். அதே போலவே அதிக மகத்தான சிறப்பு மிகுந்த எல்லா பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய இறைவனின் தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்களில் உள்ள ஒரு இஸ்மாகும் யா பாரியு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ். இந்த ஒரு திருநாமத்தை நூற்றி பதினொன்று தடவை ஓத முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹு தாலா நம்ம அந்த பிரச்சனையை தீர்த்து தருவான். அதே போல் முடிந்தவரை சூரத்துல் முல்கை பதினொன்று தடவை ஓத முயற்சி எடுங்கள். இப்படி ஓதிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு எங்க சந்தோஷம் வேண்டுமோ, எந்த இடத்தில் சந்தோஷத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வாசல்கள் எல்லாம் திறந்து கிடைப்பதற்கு வேண்டி ரப்பிடத்தில் கையேந்தி துவா செய்யுங்கள். பதினொன்று சூரத்துல் முல்க் ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அதே போல இறைவனுடைய திருநாமம் ஓதி எந்த ஒரு தேவை கேட்டாலும் அதற்கு ரப்புல் ஆலமீன் பதில் தருவான் என்பதாகும்.
நூற்றி பதினொன்று தடவை யா பாரியு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓதுவதற்கு குறைந்த நேரம் போதுமானது. நாளை மகரிப்புடைய தொழுகை தொழுதுவிட்டு இந்த ஒரு திருநாமத்தை ஓதி ரப்பிடம் துவா செய்யும்.
நமக்கு என்ன ஒரு தேவை நிறைவேற வேண்டுமோ அதை ரப்பிடம் கூறுங்கள். இறைவன் எல்லாவற்றையும் பார்க்கிறான், கேட்கிறான். இதயத்தை தட்டி கேட்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யும் போது சிலர் துவா செய்வாங்க, ஆனால் மனது வேறு எங்கேயாவது இருக்கும், அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் வேறு எங்கோ இருக்கும். எந்த ஒரு மூமினும் அப்படி இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய துவாவுக்கு ஒரு நாளும் பதில் கிடைக்காது. அப்போ நாம் இந்த ஒரு நாளை நமது நாள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மற்ற நாட்களில் இபாதத்து செய்வதை விடையும் அமல்கள் செய்வதை விடையும் இரட்டிப்பாக இபாதத்துகள் நாம் இந்த ஒரு நாளில் செய்ய வேண்டும். இமீமத்து நமீமத்து, யாரிடமும் யாரையும் பற்றி குறை கூறாதீங்க.
புறம் பேசாதீங்க. காரணம், அதிகமாக பதில் கிடைக்கும் ஒரு தினமாகும் அந்த ஒரு நாள் என்பது. தாங்க முடியாத துக்கத்தை இறைவன் ரசூலுக்கு வழங்கினான். அதன் பின் அளவில்லா மகிழ்ச்சியும் வழங்கினான். அந்த ஒரு சந்தோஷத்திற்கு பின்னில் நிறைய விஷயங்களை இப்போது உங்களுக்கு புரிந்தது. நமக்கும் சந்தோஷம் கிடைக்க சந்தோஷத்திற்கு வேண்டி இறைவனிடத்தில் அதிகமாக நெருங்குங்கள். இந்த ஒரு நாளில் எல்லாரும் நூற்றி பதினொன்று தடவை இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். அதே போல் சூரத்துல் முல்க் கண்டிப்பாக பதினொன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதே போலவே புனிதமான
இந்த ஒரு நாளில் தொழுகை ஐந்து வக்கத்தாக பரிசாக நமது இறை தூதர் வாங்கி வந்த புனிதமான ஒரு தினம்தான் இந்த இஸ்ரா மிஃராஜ் தினம். தொழுகை முடிந்தால் நோன்பு, சக்காத்து, குரான் ஓதுவது, இது எல்லாம் இறைவனிடத்திலிருந்து வஹியாக வந்தது நமது இறை தூதருக்கு. இறைவனின் இடத்தில், அல்லாஹு தாலாவின் இடத்தில் நமது தூதரை அழைத்து நேரடியாக கொடுத்த பரிசுதான் நமக்கு பொக்கிஷமாக கிடைத்த ஐந்து நேர தொழுகை. அப்போ தொழுகையின் வருடம்தான் நாளை மகரிப்புக்கு பின் நம்மிடத்தில் கடந்து வரக்கூடிய புனிதமான ஒரு இரவு. நாளை திங்கட்கிழமை மகரிப்புக்கு பின் கடந்து வரக்கூடிய இந்த ஒரு இரவை நீங்க நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இஸ்ரா மிஹராஜ் இரவு நமது இறை தூதருக்கு கொடுத்தது போல நமக்கும் துனியாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹு தாலா சந்தோஷங்களை தந்து அருள் புரிவானாக. நாளை திங்கட்கிழமை மகரிப்புக்கு பின் உங்களது தேவைகளை மனதில் நெய்யத்தாக வைத்து சூரத்துல் முல்கை பதினொன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இனி இந்த இடத்துல நான் இன்னும் இரண்டு விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நாளை திங்கட்கிழமை ஒரு நோன்பாளியாக இருப்பது என்பது அதிக ஹயரானதாகும். நாளை திங்கட்கிழமையின் சுன்னத்து நோன்பை மூன்று நெய்யத்து வைக்கலாம். ஒன்று, ரஜபு மாதத்தின் ஒரு சுன்னத்து நோன்பை அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி நான் வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நெய்யத்து மூலமாக வைக்கலாம். அதன் பின்பு திங்கட்கிழமையின் சுன்னத்து நோன்பை நான் இனி இறைவனுக்கு வேண்டி வைக்கிறேன் அப்படிங்கிற நெய்யத்திலும் வைக்கலாம். ரமலானில் நஷ்டமடைந்த நோன்பை நான் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிற நாளைய தினத்தில் உள்ள நோன்பை மூன்று நெய்யத்து வைத்து நமக்கு வைக்கலாம். அப்போது இன்று மகரிப் நேரத்திற்கு பிறகே நீங்கள் நெய்யத்து வைக்க மறந்து விடாதீங்க. நாளை மறுநாள் rajab இருபத்தி ஏழு, அதாவது இஸ்ரா மிஹ்ராஜுடைய நோன்புடைய நெய்யத்தை நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வைத்து கொள்ளலாம். அப்போது நாம் ஒவ்வொருவரும் நாளை மகரிப்புக்கு பின் உள்ள புனிதமான அந்த நேரத்தில் சூரத்துல் முல்கை ஓதிக்கொள்ளுங்கள். நான் சொன்ன அந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் அதிக அதிகமான திக்ருகளை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய தேவையும் ஒவ்வொரு மூமியினுடைய தேவையும் பூர்த்தி செய்து தருவானாக இந்த நல்ல ஒரு நாளின் பரக்கத்து கொண்டு. மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.